இது நீங்க நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவர் சொந்த பண்ணங்களே இன்று தென்காசி மாவட்டம் இந்த வல்லராமபுரம் கிராமத்தில் உங்கள் எல்லாத்தையும் சந்தித்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அதாவது காணிக்க செலுத்திட்டு ஒரு இரண்டு மூணு மாதம் நம்ம ஓய்வு எடுக்கலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும் அதுக்குள்ளே நம்ம போராளிகள் தமிழகம் முழுவதும் நம்ம போராளிகளை வந்து உருவாக்கியிருக்கோம் நம்ம பொறுப்பாளர்களை நான் போராளி தான் சொல்லுவேன் எப்போதுமே அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய பொறுப்பாளர்கள் போராளிகள் எனக்கு இந்த இருபத்தி மூணு மாவட்டத்தில் இன்னைக்கு இருக்காங்க அதனால் இந்த இருபத்தி மூணு மாவட்ட பொறுப்பாளர்களும் போராளிகளும் நம்ம சமுதாயத்தை ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும் பாதுகாத்துக்கிடுவாங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுத்து விடுவாங்க அப்போ நாம் ரெஸ்ட் எடுக்கும் ஏன்னா கிட்டத்தட்ட வருஷம் பதினஞ்சு வருஷமாக பதினெட்டு வருஷமாக நான் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறேன் ஒரு நாளும் நான் ஓய்வாக இருந்ததே இல்லை சரி முடி காலிக்க செலுத்துறதுக்கப்புறம் நம்மளை அடையாளம் தெரியாது இப்போ கூட வரும்போது பார்த்தா தலைவர் எந்த வண்டியில் இருக்காரு எசகிராஜா எந்த வண்டியில் இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டு அதனால தான் ஒரு இரண்டு மூணு மாதம் நம்ம ஓய்வு எடுக்கலான்னு பார்த்தா இங்கே எவனுமே நம்மளை ஓய்வு எடுக்கிறதுக்கு விடமாட்டான் அந்த அளவுக்கு நம்ம சமூகத்துக்கான பிரச்சனைகள் அதிகமாக திறந்தோறும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்மளை நிம்மதியாக தூங்க விடாமல் பண்ணணும் நம்மளை நிம்மதியாக யாரும் படிக்கக்கூடாது இந்த முக்குளத்தில் பிறந்தவன் யாரும் ஒழுங்காக அரசூத்தியத்துக்கு பேரக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு சில கும்பல்கள் வந்து தொடர்ந்து தமிழகத்தில் வந்து செயல்பட்டுகிட்டே இருக்குது அதை நினச்சா நமக்கு எப்படி ஓய்வு எடுக்க முடியும் அந்த குரல்லாம் கேட்டால் அவன் நம்மளை பற்றி பேசுகிறத பார்த்தா நம்ம எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும் முடியாது அதனால் ரோட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருந்தோம் இந்த ஊர் மக்கள் வல்லராமபுரத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா இந்திய தேசத்துல இன்னைக்கு ஒவ்வொரு மூலையில முடுக்கலையும் ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு நிம்மதியா உறங்குதுன்னா இந்த வல்லராமபுரத்துல போயிருக்கிற ராணுவ வீரர்கள் ஒரு ஒரு சாட்சி ஆதாரத்தை நம்ம யாருக்கும் காட்டவே வேண்டாம் இதுவே ஆதாரம் இந்த நாட்டோட இந்த நாட்டு பாதுகாப்புக்கு இருபத்தி நாலு பேர் தன்ன உயிரை தன்னுடைய தங்களுடைய உயிரை துச்சமனம் மதிச்சு இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் நிறைஞ்ச ஊர் இந்த வல்லராமபுரம் எல்லாரும் எங்க போனாலும் பெருமையா அந்த வல்லரவம்புரத்தை சேர்ந்தவங்க நீங்க பெருமையா சொல்லலாம் இந்த நாடு நிம்மதியா தூங்குதுன்னா அந்த நாடு நிம்மதியா பாதுகாப்பா இருக்குன்னா என் ஒரு காரணம் காரணம் பா சொல்லி நீங்க சொல்லலாம் உசுறு மேல பயம் இல்லாதவன் தான் ராணுவத்துக்கு போவான் புரியுதா உங்களுக்கு அதனால தான் இந்த முக்களத்தில் தேவம் வரலாம் அதிக பேர் இன்னைக்கு ராணுவத்தில் இருக்கான் புரியுதா ஏதாவது ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போனால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மத்தியில் இந்த நாட்டை நல்லபடியா நம்ம சரி பண்ணணும் இந்த நாட்டு அது எப்படின்னா அந்த நாட்டின் மீது பற்று உள்ளவங்க தான் இந்திய இராணுவத்தில் வந்து அதிகமான பேர் ஈடுபட முடியும் அந்த அதிகமான பேரில் இன்னைக்கு முக்கோளத்தூர் இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் அதுலேயும் இந்த வல்லராமபுரம் இருந்து அதிகமான பேர் இராணுவத்தில் இருக்காங்க தெரிஞ்ச உடனே நான் சந்தோஷப்பட்டேன் அதே போல் இன்றைக்கி நம்ம ஊர் எவ்வளவு ஒரு பெருமையாக இன்றைக்கி கவர்மெண்ட் உத்தியோகத்தில் மத்திய அரசு உத்தியோகத்தில் நம்ம இருக்கிறதுனால நம்ம ஊருக்கு எவ்வளோ பெரிய பெருமை இருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இங்கே உள்ள இளைஞர்களுக்கு இங்கே பெரியவர்களுக்கும் நான் சொல்லக்கூடியதான் இளைஞர்களுக்கு நான் அதிகமான முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் நம்ம ஊர்லேருந்து இத்தனை ராணுவ வீரர்கள் அங்கே போய் இருக்காங்க இந்த ராணுவ வீரர்களால் நம்ம நம்ம ஊருக்கும் பெருமை நம்ம நாட்டுக்கும் பெருமையாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதே போல் தான் அனைவரும் அரசு உத்தியத்துக்கு போகணும் நம்ம அதிகாரிகளை மாறணும் அப்படின்னு நான் ஊர் ஊராக போய் இளைஞர்கள்ட்ட சொல்லிட்டு வரேன் கஞ்சா மது போதைக்கு நம்ம அடிமையாகாம வீரத்தோடும் விவேகத்தோடும் இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் நம்ம தான் காப்பாற்றுற ஒரு எண்ணம் நம்ம இளைஞர்களிடையே எல்லாருடைய இருக்கணும் அதைத்தான் நான் ஊர் ஊரா போய் நான் பேசிக்கிட்டு வரேன் அதே போல் இந்த வளராமத் பிறத்தில் வந்து பிறந்த இளைஞர்களுக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான் எந்த காரணத்தை கொண்டும் மது போதைகளுக்கு அடிமையாகாம இந்த குடிக்காம ஏன்னா குடியால நம்ம வீரம் போச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும் குடியால நம்ம வீரம் போச்சுங்கிறத நம்ம வீரத்தை ஒழிக்கணும்னா மதுக்கடைகளை திறந்து வச்சு நம்ம வீரத்தை ஒழித்தோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படிதான் உங்களுக்கு அதனால் இயற்கையில் நமக்கு வீரம் இருக்கிறதுனால அந்த இயற்கையான வீரத்தை வந்து அழிக்கணும்னா அப்போ ஆண்களுக்கு வந்து எப்படி தான் குடிச்சா அந்த குடியில் அந்த குடியில் எல்லாமே மாத்திரை தான் அந்த மாத்திரையால் நம்மளுக்கு வீரம் இல்லாமல் போச்சு இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு உண்மை அதனால் இளைஞர்கள் மது வந்து வந்து நிறுத்திட்டு நம்ம பெண் பிள்ளைகளெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா எல்லாம் போல்டாக இருக்கணும் எல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு வலுவாக இருக்கணும் ஒவ்வொரு ஊர்லையும் கிராமங்கள்லேயும் உடற்பயிற்சி கொடுத்த எடுத்து போட்டு நல்ல எல்லோரும் நீங்கள் விளையாடணும் தான் எங்களுடைய ஆசை நல்லா படிங்க நீங்கள் நல்லா படிங்க உங்களை பாருங்கள் இன்றைக்கி வந்து படித்து முடித்து இன்றைக்கி நம்ம அரசு உத்தியோகத்தில் போய் நிம்மதியாக வேலை பார்க்க முடியலைங்கிறதும் எனக்கு தெரியும் இன்றைக்கி கலெக்டர் இருந்தாலும் தேவ மாதிரி வேலை பார்க்க முடியல கலெக்டருக்கு கீழே பீணாக இருக்கிறவன் சாதி சொல்லி மிரட்டுறான் நீ என்னை சாதி சொல்லி பேசுனேன்னு சொல்லி உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லி கலெக்டரை மிரட்டுறான் இப்படிதான் உங்களுக்கு நீங்கள் தேவை மாதிரி கலெக்டராக போய் இருந்தாலும் நிம்மதியாக பணி செய்ய முடியல ஒவ்வொரு போன் கால் அரசு உத்தியோகத்தில் உள்ள நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணுறாங்க எங்களால் பணி செய்ய முடியலன்னு சொல்லி அதை நான் பாதுகாத்துக்கிடுதேன் உங்களை அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் நல்லபடியாக நீங்கள் படித்து நீங்கள் படிக்க முடிய நீங்கள் உங்களை உதவ படிக்க விடாமல் பண்ணுறான் என்னால் படிக்க முடியல நான் அரசு உத்தியத்தை என்னால் போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அதை நான் பாதுகாத்துக்கிடுவேன் உங்களை பாதுகாத்து உங்களை வந்து எப்படின்னா என்னால் முடிஞ்சது தெரியுமா எங்கள் இயக்கத்தால் உங்களை பாதுகாப்பாக வந்து கரை சேர்த்துருவோம் நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களை அரசு உத்தியத்துக்கு நீங்கள் போக தரைக்கும் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் உங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருப்போம் இன்னைக்கு இந்த நாட்டில் இந்த எல்லையில போய் இந்த வல்லராமபுரத்தில் வந்து பாதுகாப்பு இருக்காங்க இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க ஆனால் அவங்களுடைய குடும்பங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிடுவோம் கொடுவோம் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து நீங்கள் நம்மளுடைய சமுதாய அழிவு பாதை போய்கிட்டு இருக்கிறது நினைச்சு நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக படிக்கணும் அந்த ஊருக்கு வரும்போது அந்த ஊரை பற்றி கேட்டபோது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் வல்லாராமபுரத்தில் ஆனால் நடுவு குறித்து ஜமீன்

நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும் பொட்ட பிள்ளைகள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க பெண் பிள்ளைகளுக்கு ஆபத்து இருக்கு நம்ம நம்மளுடைய இளைஞர்களுக்கு ஆபத்து இருக்கு நம்ம இப்படி வாழணும் அப்படி வாழணும் நம்மளை பத்தி மட்டும்தான் நான் பேசியிருக்கேன் ஒவ்வொரு இடத்துலயும் நம்மள என் சாதி மக்கள் நல்லா இருக்கணும் நிம்மதியா தூங்கணும் அதுக்காண்டி பிற சாதியை இழிவு பண்ணி நான் பேசுறதே கிடையாது என் சமுதாய மக்களையும் பேச வச்சது கிடையாது எல்லா இடத்துக்கும் நான் போன இடம்லாம் என்ன சொல்லியிருக்கேன் பிரசாதியை சாதியை இழிவுபடுத்தி பேசக்கூடாது எந்த சாதியும் நமக்கு அடிமை இல்லை எந்த சாதியை நம்ம இழிவுபடுத்த கூடாது அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு எடுக்கணும் தேவனா பிறந்தவோ அந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான கடவுள் படைச்சிருக்கான் நம்மளை தேவமரா படைச்ச காரணமே எல்லா சாதி மக்களையும் காப்பாற்றணும் அனைத்து மக்களையும் தான் காப்பாற்ற கூடாது பேசக்கூடாது அப்படி நினைப்பேன் பிற சாதிக்கு பாதுகாப்பு கொடுங்க நினைப்பேன் தான் நான் பேசியிருக்கேன் ஆனால் என் சமுதாயத்தை தொடர்ந்து மேடை போட்டு பல்வேறு மேடைகள்ல எங்க ஐயா முத்துராமணித்தன் அவர்களையும் எங்கள் சமுதாயத்தையும் ரொம்ப இழிவாக பேசிட்டு வராங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒரே பதில் தான் இந்த முக்குளத்தோட சமுதாயம் அன்னைக்கு ஆங்கிலேயனை கண்டு பயந்து ஓடாம பீரங்கி கொண்டு மாறுமை காட்டி சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு அந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த போய் தான் நீ இப்போ மேடையில் இருந்து எங்களையே திட்டுற நீ எங்களையே பேசுற இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்ச சமுதாயம் நாங்கள் அந்த நாட்டுக்கு கெடுதலே செய்யல ஆனா நீ இன்னைக்கு எங்களை திட்டுற நீ ஒவ்வொரு மேடையிலும் எங்களை திட்டு எங்க ஐயாவ திட்டுற சாதி பாப்பவன் சண்டாளம் சொன்னார் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் சாதி சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரு முத்துராமலிங்க தேவர் முழுதவனுக்கு நிலம் சொன்னோம்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பூரா நடத்த கொடுத்தாரு ஆனா அவரையே நீ சாதி தலைவங்க தாழ்த்தப்பட்டவனை தாக்குனா என் நெஞ்ச பிளந்து ரத்தத்துக்கு குடிப்பதுக்கு சமம் சொன்னார் முத்துராமலிங்க தேவர் ஆனா அவரை போய் இன்னைக்கு ஜாதி தலைவர்னு சொல்லி அவர் அசிங்க சீமா நீ திட்டுற நேற்று ஒருத்தன் ஜங்ஷன்ல திட்டுறான் நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் இழிவுபடுத்தி சொல்றான் அசிங்க சீமா திட்டுறான் அதை வேடிக்கை பார்த்துட்டு திருநெல்வேலியில கிட்டத்தட்ட ஏழு லட்சம் எட்டு லட்சம் தேவை மாதிரி இருக்கும் நம்ம விட்டுட்டோம்ல அவனை அதுதான் சாந்தோம் நம்ம எல்லாம் திரும்பிட்டோம் அருவா எடுக்க கத்தி எடுக்க கூடாது படிச்சு அதிகாரத்துக்கு போடணும்னு சொல்லி இப்பதாவது அரசாங்கம் உணர்ந்து கொடுணும் எங்கள் சமுதாயத்தை எத்தனை மட்டம் இழிவுப்படுத்துனாலும் எத்தனை மட்டம் யார் பேசுனாலும் நாங்கள் பொறுத்து போய்கிட்டு இருக்கோம் நாங்கள் படிக்க போகிறோம் நாங்கள் வந்து உத்தியோகத்துக்கு வர்றதுக்காண்டி நாங்கள் நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் புரிஞ்சுக்கினோம் எங்களை இன்னமும் அன்புரை சமுதாயம் இவன் தான் குற்றம் அதான் குற்றப்புறம எனக்கு குற்றப்பிரமரை பற்றி பேசியிருந்தான் தேவமார்லாம் குற்றப்பரமுலாம் இருந்தான் குற்றப்பரமனை கேவலம் நினச்சிக்கலாம் வெள்ளைக்காரகம்லா ஆங்கிலேயனால நம்மளை அடக்க முடியல அதனால போட்டது தான் குற்றப்பிரமரை

அவனை வந்து சண்டைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான் பன்னிகளோட சண்டை போட தேவ மாதிரி என்னைக்கும் தயாரா இல்லப்பா அந்த நாய்க்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான் பன்னிகளோட சண்டை போடுறதுக்கு சிங்கங்கள் என்னைக்கும் சண்டை போடாது நான் புலி சிங்கம் புரியுதா யானையோட சண்டை போடுவோம் சண்டை போடுறதுக்கு நான் தயாரா இல்லை என் சமூகத்தை இளைஞர்கள் நீ ஏன் பேசுறது எனக்கு தெரியும் என் சமூகத்தோட இளைஞர்கள் படிச்சுக்கிட்டு இருக்கானே நிம்மதியா தொழில் பார்த்துட்டு இருக்கானே தொழில் தொழில்இதிபரெல்லாம் நல்லபடியா தொழில் பண்ணிட்டு இருக்காங்களே அப்ப நம்ம இந்த மணிக்கு பேசும் போது இட உணர்வுல அவன் நம்ம மேல ஒரு வன்மம் கொள்வானே அவன் படிப்பை விட்டுருவான் அவன் அந்த இட உணர்வுல உங்களை நினைச்சு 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 அவன் படிப்பு அவன் படிக்க மாட்டான் அரசு உத்தியுக்கு எவனும் போக முடியாது அப்ப இந்த சமூகத்தை காலம் உள்ள ஒரு அது அது அப்படின்னா குற்றவாளிகளாவே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த மனைக்கு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான் அதுல முக்கிய பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறவன் சீமானுங்கிற ஒருத்தன் அவன் மேலே நல்ல ஒரு பாசம் வச்சிருந்தேன் தமிழ் தமிழ் பேசிகிட்டு இருக்கானப்பா அப்படின்னு சொல்லி அவன் மேலே ஒரு நல்ல ஒரு பாசம் வச்சிருந்தேன் ஆனா கேடு வேலை பண்றது பத்து வருஷத்துக்கு முன்னே என் சமூகத்தை அசிங்கமான முறையில புத்தகத்தில் எழுதியிருக்கான் நேற்று நாய் புத்தகத்தில் எழுதியிருக்கான் நம்மளை கேவலமா பேசியிருக்கான் கேவலமா எழுதியிருக்கான் அதுக்கு வாழ்த்துறியிருக்கான் சீமான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்ப நம்ம சமூகத்தை எப்படியாவது ஒழிச்சிடணும் எப்படியாவது அழிச்சிடணும் இவன் வரலாற்றை பாண்டியம்னா உலகத்துக்கே தெரியும் அது தேவ தான் பாண்டியம்

அப்படி இருந்தீங்கன்னா இந்த சாதி அழிஞ்சு போயிடும் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது நான் இருக்கும் போதே நீங்கள் பயன்படுத்தி விடுங்கணும் புரியா உங்களுக்கு நான் உங்களை நம்பி தான் ஊர் ஊராக போய் நான் என் பிள்ளை விட்டு பேசிட்டு இருக்கேன் அதை மரத்தில் வச்சுக்கோங்க யாராவது ஒரு ஆள் தான் நல்லபடியாக உருவாக முடியும் வருஷத்தில் முன்னேற்ற நாள் நான் வாரேன் காலத்தில்

நீங்க தலைவனா நீங்க ஏத்துக்கிட்டு தான் வேற வழி கிடையாது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சாதி காட்டி எதையும் செய்யக்கூடிய நீங்க வந்து தலைவனா ஏத்துக்கோங்க அவன் பேச்ச நீங்க கேளுங்க அப்பதான் அந்த சாதி நல்லா இருக்கும் அப்படிதான் உங்களுக்கு அதை விட்டு எலெக்ஷன் வந்த உடனே ஏதாவது எடப்பாடியை போய் நான் பார்த்தேன் நான் அவனை போய் பார்த்தேன்னு சொல்லிட்டு போறாம அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுத்த அந்த சாதி அழிஞ்சு போச்சு இப்படிதான் நீங்கள் அரசியல் அதிகாரத்தில் இருந்து நம்மளை அழிச்சுட்டா அப்படின்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அழிச்சாருல்ல அப்போ அவர்கிட்ட போய் நான் காசுக்கு போய் நின்றுக்கிட்டு கூவுறான் எடப்பாடி வாழ்க அப்படின்னு சொல்கிறான் அப்போ தேவமரா அப்போ இதெல்லாம் எல்லாருமே உணர்ந்துக்கோங்க அரசியல் ரீதியா நம்ம அழிக்க பாக்குறாங்க இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க இது மிகப்பெரிய ஆபத்து வந்துகிட்டு நான் சொல்றேன் நம்ம சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துக்கிட்டு இருக்கு அதை எல்லாரும் நீங்க வந்து உணர்ந்துக்கோங்க உங்களுக்குன்னு போராடுறதுக்குன்னு நம்ம இருக்கோம் மாட்டு கிடையாது எங்க அப்பா படைச்ச எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் இருக்காரு என்னை எவனாலையும் ஒண்ணு பண்ண முடியாது எங்க ஐயா கூலித்தேவர் இருக்காரு அந்த வழியில வந்த என்னை எவனாலையும் ஒண்ணு பண்ண முடியாது அவன் நடப்பான் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படி நினைப்பான் அவன் காணவளும் கூட நினைக்க முடியாது எசகி ராஜாவா அது இப்படி தான் இது இப்படி தான் இப்படி தான் உங்களுக்கு ரெண்டு எனக்கு இருக்கு அதில் மாட்டு கற்று இல்லை அதனால சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் நீங்கள் ஒற்றுமையாக அந்த மட்டும்தான் ஜெயிக்க முடியும் நீங்கள் ஒற்றுமையாக தான் என்ன கண்டு பயப்படுவான் நான் உங்களை வச்சு அரசியல் பண்ண மாட்டேன் நான் அதிகாரத்துக்கு வரேன்னு நினைக்கிறேன் நான் முடிவு பண்ணிட்டேன் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் நிற்பேன் நான் ஜெயிப்பேன் நான் சட்டமன்றத்துக்கு போவேன் நான் சட்டமன்றத்துக்கு போனேன் வீங்களேன் சாதி ரீதியாக பேசுறதுக்கு நான் தான் போயணும் தமிழ்நாட்டில் திரா வந்து திமுகவாக இருக்கட்டும் இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எந்த கட்சியில் தேவை இருந்தாலும் அவங்க சாதியை பற்றி பேச முடியாது நான் போனால் மட்டும்தான் சாதியை பற்றி பேச முடியும் சாதி மண்டல பற்றி பேச முடியும் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டு அனுவிங்களேன் நீங்கள் கல் தட்டி கீழே விழுந்தாலும் நான் சட்டமன்றத்தில் பிரச்சனை பண்ணுவேன் புதுதான் உங்களுக்கு நான் உடம்பு அதனால என் ஒரு நம்பிக்கை வைங்க எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தீங்க யாராருக்கெல்லாமோ வாய்ப்பு கொடுத்தீங்க ஒரு வாட்டி என அப்படின்னு சொல்லி எனத்தான்னு சொல்லி என் பேச்சை எல்லாரும் கேளுங்க சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா அப்போ நம்ம ஒரு அறிவிப்பு விடுவோம் நமக்கான கோரிக்கைகள் வரும் வரைக்கும் யாரும் வாக்களிக்க போகக்கூடாதுன்னு சொல்லி முன்னகுட்டியே அறிவிப்போம் ஒரு சில அறிவிப்புகளை நீங்கள் எல்லோரும் கேளுங்க யாராவது ஒருத்தர் பேச்சை கேட்டாதான் இந்த சமுதாயம் விளங்கும் நான் ஆரம்பத்துலேருந்து நான் இருக்கேன் எல்லாருமே உங்களை எந்த காரணத்தை கொண்டு பணத்துக்கு வித்துட்டு போயிடே மாட்டேன் அதை மட்டும் நீங்கள் பணத்தில் வச்சுக்கோங்க இப்போ சொல்கிறது தான் அதனால் நீங்க இந்த இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நீங்க ஒற்றுமையோடு இருப்பீங்கிற நம்பிக்கையில் நமக்குள்ள நடக்கிற பிரச்சனை எல்லாம் நீட விட்டுருங்க நமக்குள்ள பகை விடுங்க நமக்கு எதிரி வந்துக்கிட்டு இருக்கா எதிரி மேலடுங்க நம்மளை ஆபடிச்சுக்கிட்டு இருக்கா அதனால மொத்த பகையை விட்டுருங்க மொத்த பகையை விட்டு நம்மளை பாதுகாக்க அதுக்காண்டி இப்போ சாதியை போய் தாக்குங்கன்னு சொல்லல பிற சாதியை இழிவா பேசணும்னு சொல்லல நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஒற்றுமையாகும்னு சொல்கிறேன் சொல்றேன் ஊர் பண்டு ரெடி பண்ணுங்க ஒவ்வொரு ஊர்லயும் ஊர் பண்டு முக்கியம் ஒவ்வொரு ஊர்லேயும் வரி இப்போ இந்த கோயிலுக்கு வரி போட்டு நீங்க பாக்கலாம் அந்த மாதிரி உங்களை பாதுகாக்கிறதுக்கு வரி போட்டு நீங்கள் ஊர் பண்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த ஊர் பண்டு இருந்துச்சுன்னா அந்த ஊரில் என்ன ஒரு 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 கஷ்டப்பட்டவங்க இந்த ஊரில் ஒரு நாலஞ்சு வக்கீல் உருவாக்கலாம் இந்த படிக்கிற பிள்ளைகள் சங்கடம் படிச்சுன்னா அந்த ஊர் பண்ணது எடுத்து கொடுக்கலாம் ஒரு பெரிய ஒரு பிள்ளை திடீர்னு பெரிய மினிஷி ஆகிட்டுனா அந்த குடும்பத்தை வந்து தவங்க விடாம ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த இதை பண்ணுப்பாங்களா இப்படி எல்லாரும் ஏன்னா இனி காலம் நான் உங்களுக்கு அன்னைக்கு சொல்றேன் இனி ஒரு பிறப்பு நமக்கு இருக்கோ இன்னும் தெரியாது அதுல நம்ம தேவை மாற பிறப்போம்னு தெரியாது இந்த பிறவில தேவை மரம் நம்ம எல்லாரும் அண்ணன் மாமா மாமன் ஒற்றுமையா நம்ம இருக்கணும் அதுதான் என்னோட ஆசை நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கீங்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையான மான பிரச்சனையா இருக்கட்டும் உங்களுடைய வரலாறு பிரச்சனையா இருக்கட்டும் இந்த சமூகத்தோட எந்த பிரச்சனையும் உசுரை கொடுத்து நான் காப்பாத்துறேன் நீங்க கவலைப்பட நீங்க யாரும் வன்முறை வன்முறைக்கு போக வேண்டாம் நீங்க பிள்ளைல நிம்மதியா படிக்குவீங்க அந்த பிள்ளைல நாங்க பாதுகாக்கோம் நான் தனி படம் வச்சிருக்கேன் தனி படம் அதை வச்சு நான் சமூகத்தை பாதுகாத்துக்கிறேன் நீங்க எல்லாம் நிம்மதியா படிச்சு நல்லபடியா இருக்கணும் இளைஞர்களுக்கு மறுபடியும் சொல்றேன் குடிங்கிற ஒரு வார்த்தை எந்த கிராமத்துல தேவமர கிராமத்தில் அந்த குடி மது போது கோட்டுக்கிற வார்த்தை இருக்கக்கூடாது அதை மனத்துல வச்சுக்கோங்க எல்லா ஊருக்கும் போகிறேன் ஒரு சில ஊருக்கு மாற்று சமயத்தை சேர்ந்த ஊருக்கிட்ட போனால் அந்த ஊர் எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்குது அந்த ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் விளையாடுறதுக்கு ஒரு பார் இருக்கும் விளையாடுறதுக்கு ஒரு பார் இருக்கும் அது கிட்ட ஒரு நூலகம் இருக்கும் தேவமான ஊருக்கெல்லாம் போகிறேன் பல்வேறு கிராமங்களில் தேவமாரி ஊருக்கு போகிறேன் அந்த ஆலமரத்துக்கு அடியில் பாத்தீங்கன்னா கோற்று பாட்டில் தான் கிடக்குது அப்போ இது யார் காரணம் யார் நம்மளை குடிக்க வைக்க அதனால அப்படி இருக்க கூடாதியா ஒவ்வொரு கிராமங்களையும் பாருங்க நாம உருவாக்குறது தான் கட்டமைப்பு இந்த ஆணைக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கலன்னா நம்ம மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிக்கிடுவோம் அதனால குடியெல்லாம் விட்டுட்டு இளைஞர்கள் மிக அருமையான முறையில் நீங்க வளர்ந்து நல்லபடியா படிச்சு பெற்றோர்களை மதிக்கணுங்கிறதா என்னோட மிகப்பெரிய ஒரு கோட்பாடு எங்க ஐயா முத்துராமலிங்க தவிர நீ உண்மையிலே நேசிச்சா இருந்தா நீ குடிக்க கூடாது உண்மையிலே உனக்கு இடம் உணர்வுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா

நம்ம தான் காரணம் அதனால பெண் பிள்ளைகள் மேல பாசத்தை காட்டுங்க பெண் பிள்ளைகளை நம்புங்க சந்தேகப்படாதீங்க நம்புங்க ஊர் இளைஞர்கள் ஊரை காப்பாற்றுங்க உங்களுக்கு எது வேண்டாலும் உங்களுக்கு உசுறு கொடுக்க கூட நான் வரையான் யா உசுறு உங்களுக்காண்டி தான் போகும்போது தவிர நம்ம எதுக்காண்டி இருக்காதே நான் பாதுகாத்துக்கிறேன் என்னை வரவேற்ற இந்த வல்லராமபுரம் கிராமத்தோட மக்களுக்கு நான் இந்த நன்றியை சொல்லிக்கிறேன் மீண்டும் சொல்லிக்கிறேன் இந்த நாடு நிம்மதியாக இருக்குது இந்த நாடு நிம்மதியாக தூங்குதுன்னா வல்லராமபுரத்தில் ராணுவ வீரர்கள் தான் முக்கிய பங்கு இருக்குது அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன் let meu amigo.